ஒரு ஆணோட வெற்றிக்கு பின்னாடி பெண் இருப்பதும் ஒரு பெண்ணோட வெற்றிக்கு பின்னாடி ஆண் இருப்பது ரொம்பவே காமனான விஷயம்தான். அப்படி இருக்க நிலைமையில சினி இண்டஸ்ட்ரியில ஜோடியா வலம் வந்து இன்னைக்கு ஜோடியாவே பல சக்சஸ்களை சந்திச்சுட்டு வந்துட்டு இருக்க அந்த பேரை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். வாங்க இந்த வீடியோல முழுமையா பார்க்கலாம். சூர்யா ஜோதிகா அப்படின்னு சொன்னாலே நம்ம எல்லாருமே இன்னைய வரைக்கும் சொல்றது என்னன்னா, அவங்களோட நடிப்பு திறமைகளும் வேற லெவல் இருக்கும். அவங்க குடும்பத்தையும் ப்ராப்பரா பார்த்து இன்னைக்கு ரெண்டுத்தையுமே ஈக்குவலா பேலன்ஸ் பண்ணிட்டு இருக்க ஒரு பர்சன் தான். என்னதான் சூர்யா சினிஃபில்ல தொடர்ச்சியா அவரோட வெற்றியை கண்டுட்டு வந்தாலும் ஜோதிகா அவர்கள் கொஞ்ச நாளைக்கு எல்லாத்துல இருந்துமே பிரேக் எடுத்திருந்தாங்க. திடீர்னு பார்த்தா நானும் நடிக்க போறேன் அப்படிங்கிற மாதிரி இப்ப ரொம்பவே பிஸியா இருந்துட்டு இருக்காங்க. சோ நிறைய படங்கள் நடிக்கிறது மட்டும் இல்லாம ரெண்டு பேருமே அவங்களோட ஃபேமிலி அப்படிங்கிற விஷயத்த ஈக்குவலா பேலன்ஸ் பண்ணிட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. இப்போ இவங்க ரெண்டு பேருமே ஜிம்ல ஒர்க் அவுட் பண்ற அந்த ஒரு வீடியோ சோசியல் மீடியால பயங்கர வைரலா போயிட்டு இருக்கு. ஆல்ரெடி இவங்க ரெண்டு பேரும் பல சக்சஸுக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து தான் முயற்சி செஞ்சு வெற்றி அடைறாங்க. அப்படி இருக்க நிலைமையில இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து ஒர்க் அவுட் பண்ற அந்த ஒரு வீடியோ மக்கள் மத்தியில பேசும் பொருளாவே மாறிடுக்கு. அடடா பேர்னா இப்படிதான்ப்பா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் மத்தியில வாய பொழுந்து பாக்குற நிலைமைக்கு தள்ளிட்டாங்கன்னு தான் சொல்லி ஆகணும். ரொம்பவே ஹெவியா ஒர்க் அவுட் பண்றாங்க ரெண்டு பேரும். அது மட்டும் இல்லாம அவங்க பண்ற ஒர்க் அவுட் எல்லாம் பார்க்கும் பொழுது இப்படியும் சில பேர் இருப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துட்டு இருக்கு. இத பத்தி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கறத மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல பல அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.